வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அது மாதிரி இந்த வீடியோ ஒன்று, இதில் டீகோடிங் பண்ண போகிற படங்கள் இரண்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலா இயக்கத்தில் நம்ம அருண் Vijay நடித்த படம் தான் வணங்கான். அந்த படத்தோட டீசரை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீசர் வந்து எப்படி இருக்குது, இந்த படம் எது மாதிரி இருக்கும், அருண் Vijay வந்து பாலா கிட்ட எப்படியாப்பட்ட மெட்டீரியலாக மாறி இருக்காரு, இந்த படத்தின் மூலமாக அருண் Vijay க்கு பின்னாடி ஸ்கோப் இருக்குமா, இந்த படம் எந்த ஜேர்னரில் இருக்குது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கான்னு சொல்லி வணங்கான் படத்தோட டீசரையும், அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம D50, அதாவது Dhanush ஓட 50வது படத்திற்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல் பார்வைக்கான போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டர் எந்த அளவு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிளட் ஷேட்டாக இருக்கா, அதை தாண்டி வந்து Dhanush ரொம்ப ராவாக இருக்காரா, எப்படியெல்லாம் இருக்க போது, Dhanush ஓட டைரக்ஷன் என்ன மாதிரியான அப்டேட் இருக்க போகுதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்களோட ஒரு போஸ்டரும் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வணங்கான் படத்தோட டீசர், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா D50யோட போஸ்டர். டீசரா போஸ்டரா, பாலா சரக்கா, எது நம்மளை சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presence, இது பிரேக் the story. நான் உங்கள் Vijay டாமினிக். நான் போடுற வீடியோவை ஒரு கண்டென்ட்டாக மதித்து பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு வேண்டுகோள் நான் வச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலா கன்னிகள், அதுக்கப்புறமா அருண் Vijay கன்னிகள் இருந்தால் என்னை கண்டிப்பாக மன்னிச்சிருங்க. ஏன்னா இந்த வீடியோ அது மாதிரியாக தான் இருக்க போது கொஞ்சம் ஓப்பனாகவே பேசலான் இருக்கேன். இரண்டாவது வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dhanush கன்னிகள் இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக ஒன்று நீங்கள் வீடியோ குவைட் பண்ணிட்டு போயிடலாம். ஆர்எல்ஸ் கமெண்ட்டில் கொஞ்சம் டீசெண்டாக திட்ட ஆரம்பிக்கலாம். அது மாதிரி தான் நம்ம D50 பற்றின ஒரு டாக்கும் இருக்க போது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வணங்கான் படத்தோட டீசரை பற்றி பேசுகிறோம். வணங்கான் இந்த படத்துக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வனத்தில் இருக்கக்கூடிய மனிதன், காட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், அப்போ காட்டுவாசியாக தானே இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பக்கம் கருத்து போகுது. இன்னொரு பக்கம் வணங்கான், வனம் கூட்டல் கான், கானுனா ஹிந்தி, வனம்னா காடு, அப்போ தமிழ் ப்ளஸ் ஹிந்தி, அப்போ வந்து அப்படியா இப்படியான்னு சொல்லி நிறையா குழப்பங்கள் போகுது. பட் அதெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. வணங்கான் அப்படின்னா யாருக்கும் அடங்காதவன், யாருக்கும் பணியாதவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் வணங்கானுக்கான மீனிங். இந்த படத்தில் அருண் Vijay வந்து யாருக்கும் பணிய மாட்டாப்புல, யாரையும் மதிக்க மாட்டாப்புல. ஸோ இதுதான் இந்த படத்துக்கான அர்த்தம் இல்லையா. இந்த படத்தோட டைரக்டர் வந்து பாலா அவர்கள். ஸோ பாலாவோட படம் அப்படின்னாலே நம்மளுக்கு எப்போதுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். தமிழ் சினிமாவில் சொல்லப்போனால் வெற்றிமாறன், மிஷ்கின், பாலா, ராம், தியாகராஜா, குமார் ராஜா இவர்கள் மீதான ஒரு படத்துக்கே நம்ம மேலே வித்தியாசமான எதிர்பார்ப்பில் போவோம். இவங்க வந்து வேற ஆங்கிளில் காட்டியிருப்பாங்கடா அப்படின்னு. அருண் Vijay யோட கடைசி படமாக பார்த்தீங்க அப்படின்னா மிஷன் ஒரு படம் நடிச்சிருந்தாரு. கொஞ்சம் டெக்னிக்கலாக இருந்தது, அதை தாண்டி நல்லா கமர்ஷியலாக இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனோம் அப்படின்னா யானை அப்படின்ற ஒரு படம் நடிச்சிருந்தாப்புல. ஸோ யானைன்னு பேர் படத்துக்கு பேர் வச்ச மாதிரி என்னன்னு தெரில, தலைமை மதம் பிடிச்ச மாதிரி பளீர் பளீர்னு கத்திட்டே இருந்தாப்புல. சரி ஓகே, அதுவும் கமர்ஷியலாக கொஞ்சம் ஹிட்டாகி அரிப்படன்றனால ஓடி போயிருச்சு. அப்படியா யானை ஒரு பக்கம், மிஷன் ஒரு பக்கம் சொல்லி ரெண்டு படங்கள் இருக்கும்போது மூணாவது ஜேனரில் ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த ஜில் ஜங் ஜக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, இதில் யானை வந்து ஜில் அப்படிங்கிற கேட்டகரியில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்த மிஷன் படத்தை ஜங்குன்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்திருக்க வணங்கான ஜக்குன்னு எடுத்துக்கலாமா மக்குன்னு எடுத்துக்கலாமா, டீசர் பார்த்ததுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
ஸோ டீசரோட ஓப்பனிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர் சிலையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் அவரோட நினைவிட அந்த மண்டபம் இருக்குல்ல, அதையும் காட்டுறாங்க. கன்னியாகுமரியிலேருந்து தான் படம் ஸ்டார்ட் ஆகுது. இரண்டாவது ஃப்ரேம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சில் ஒரு ஃப்ரேம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த படத்தோட டீசர் ஓவராலாக என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 சீன் எடுத்து இதை தூக்கி பருத்தி மூட்டை தூக்கி குடோனில் வை, குடோனில் இருக்க தூக்கி இங்கே பண்ண வீட்டில், பண்ண வீட்டில் இருக்க திரும்ப தூக்கி குடோனில் வைன்ற மாதிரியான ஒரு கதையாக தான் இருக்குது. அது மாதிரி ஒரு 3 சீனை மட்டுமே எடுத்து மிக்ஸ் மேட்சிங் பண்ணி மாஸ்டரிங் பண்ணி அதை ஒரு டீசராக நம்மகிட்ட டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டீசரோட ஓப்பனிங் சீன் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் Vijay வந்து பின்னாடி ஒரு பொண்ணை உட்கார வச்சுட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பார்ப்பாரு ஒரு ரயில்வே கேட்லேருந்து. அந்த காஸ்டியூமையும் அது பின்னாடி உட்காந்துருக்க அந்த பொண்ணோட காஸ்டியூமையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வர சீன்ஸில் நிறையா மேட்ச் ஆகும். என்ன அப்படின்னா அந்த இடங்களில் இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து ஒருவேளை அருண் Vijay யோட தங்கச்சியாக இருந்திருக்கலாம். அந்த தங்கச்சியை வம்பிழுக்கப்படும் போது அந்த வம்பிழுத்த இளைஞர்களை நம்ம அருண் Vijay வந்து பைக்கை நிப்பாட்டிட்டு கீழே வந்து டம்மு டம்முன்னு அடிச்சு பந்தாடுறாரு. இதுக்கான சீன்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம் அப்படியே பாஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி அந்த பொண்ணு நிற்கும், பைக்கை நிப்பாட்டிட்டு அருண் Vijay அப்படியே இறங்கி நடந்து வந்துட்டு இருப்பார் இல்லையா. ஸோ இது வந்து இந்த சீன் மூலமாக கன்வே ஆகிற ஒரு விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபைட்டை அப்படியே எலாங்கேட் ஆகி எலாங்கேட் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா அருண் Vijay போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கிரவுண்ட் ஃபைட் நடக்குது. இது வந்து ஒரு சீனை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி டீசரில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்கின் ஒரு சிறப்பு தோற்றத்தில் வக்கீலாக வந்திருப்பார் போல், அவருக்கு ஒரு ஸ்லோமோ ஷாட் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கிறிஸ்டின், அதாவது சர்ச் காட்டியிருப்பாங்க இல்லையா. ஸோ ஒரு சர்ச்சில் அவங்க, அதாவது அருண் Vijay யோட தங்கச்சி திடீர்னு கத்தி அழுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் எல்லாமே அவங்க வந்து அப்படியே ஒரு மாதிரி சமாதானப்படுத்துவாங்க. ஒருவேளை கிறிஸ்துவத்தால் வந்து அருண் Vijay யோட ஃபேமிலி பாதிக்கப்படுதா, இல்லைனா அருண் Vijay ஃபேமிலி பாதிக்கப்படும் கிறிஸ்துவம் ரிலேட்டடாக இருக்கவங்க ஆதரவு கொடுக்குறாங்களான்னு தெரில. பட் இது ரிலேட்டடாக கதைக்களம் மூவ் ஆகுது. ஓவராலாக பார்த்துக்க போனீங்க அப்படின்னா பாலாவோட படம்னாலே ஒரு ஸ்பெஷல் இருக்கும். பாலாவோட படம்னாலே அடித்தா நடிப்பு வாங்கிடுவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த படத்தில் அருண் Vijay நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறத விட திரும்புகிற ஃப்ரேம்ல எல்லாரையும் போட்டு அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாரையும் போட்டு அடிக்கிறாப்புல. கொஞ்சம் பாலா குறுக்க வந்தால் பட்டார்னு அடிச்சு என்ன நீ குறுக்காருடி, நான் டேரக்டடா, அப்போ அடிக்கடி சொல்லிட்டு வாயா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் போல. அந்த அளவு பயங்கர பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அருண் Vijay. ஸோ அருண் Vijay வந்து இப்படியெல்லாம் நடிச்சிருக்காரு, அவருக்கான பஞ்ச் டைலாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அருண் Vijay னாலே ஃபேமஸே பஞ்ச் டைலாக் தான். அதுவும் யானை படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பார். நீ பேச அவன் செத்துருவான் அப்படிங்கிறத அவர் தப்பாக புரிஞ்சுட்டார் போல, பேசிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் மிஷன் படத்துலையுமே கொஞ்சம் அளவான டைலாக்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ வணங்கான் படத்துலையும் வந்து வித்தியாசமான டைலாக்லாம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப அந்த டீசரோட எண்டில் ஒரு டைலாக் இருந்தது, அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். அதாவது டீசர் எண்டில் அருண் Vijay அப்படியே ஸ்லோமாக கட்டி ஜெயிலுக்குள்ளே கொண்டு போவாங்க பாருங்க. ஓகே என்னமோ தலைவன் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன இந்த ஆளை என்ன சொல்ல வராரு அப்படின்னு தெரியல. சரி ஓகே அப்படிங்கிற ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சா. இதெல்லாம் அருண் Vijay யோட ஒரு ஸ்கோப்னு வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. வேற லெவலாக இருக்குது. டீசரோட மியூசிக் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அதை அப்படியே ஹெட்ஃபோனில் கேட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீசர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் எவனா இருந்தால் இழுத்து போட்டு அடிச்சிரும். அது மாதிரியான ஒரு டீசராக தான் வந்து அவர் பிஜிஎம் போட்டிருக்காரு. ஸோ ஜிவி பிரகாஷ் அவருக்கே ஆத்மார்த்தமான ஒரு கிராமப்புறங்களான படம், இது மாதிரி வந்து அடக்குமுறைக்கான படம், அடிச்சு உடைக்கிற மாதிரியான படத்துக்கெல்லாம் நல்லா மியூசிக் போடுவார் அவர் படத்தை தவிர. அது மாதிரி அப்படிலாம் சிரிக்காதீங்க கேமராமேன், எல்லாரும் என்னை வச்சு செய்வாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அவர் படத்தை தவிர எல்லா படங்களுக்குமே நல்லா மியூசிக் போட்டுக்கக்கூடிய ஜிவி பிரகாஷ் வந்து இந்த படத்துக்கு சூப்பராக மியூசிக் போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டு வந்து அதுவும் நல்லா வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இது பாலா படமாக வெளில வந்திருக்கான்னு கேட்டால் பாலா படமாக வந்திருந்தால் நல்லா வந்திருக்குன்றது என்னோட ஒரு கருத்தாக இருந்தது. கேமராமேன் இப்போலாம் சிரிக்கிறத பார்த்தா Kamal சார் அவரோட லாங்குவேஜ் தான் சொல்லணும். இது பாலா படமாக இல்லைன்னு நம்ம சொல்லலை, பாலா படமாக இருந்தால் நல்லா இருக்கும் தான் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் டீசர் வந்து இப்படியே பல விமர்சனங்களோட பார்த்துட்டு இருக்கும்போது கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அங்கே தான் பாலா நிற்கிறாரு. அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்குள்ளே இருந்து நம்ம அருண் Vijay ஐ கயிறை போட்டு தூக்கிட்டு இருக்கிறாங்க. தூக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடுப்பில் பிள்ளையாரையும் இன்னொரு இடுப்பில் பெரியாரையும் வச்சுன்னு வராப்புல. இதுக்கு வந்து கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுத்தறிவு முக்கியம், பக்தியும் முக்கியம், ஆன்மீகமும் முக்கியம், அறிவு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாலா வந்து மக்களுக்கு எடுத்துரைக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஈஸியாகவே புரிஞ்சுக்கணும். இது மூலமாக அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா எனக்கே தெரியலை, என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று நம்ம சொல்லி ஆகணும் இல்லை. ஸோ வந்து எப்படி சொல்கிறது, கடவுளை ஒரு பக்கம் அப்படியே பார்த்துக்கணும், அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பகுத்தறிவையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வந்துட்டார். இதுதான் வந்து பாலா இந்த டீசர் மூலம் நமக்கு சொல்ல வந்தது. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் எது மாதிரியான படம், அருண் Vijay க்கு இது வந்து நல்ல ஸ்கோப்பாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் நம்ம வந்து யோசிக்க தேவையே கிடையாது. ஏன்னா இது அருண் Vijay யோசிச்சிருந்தாலும் அந்த படம் பண்ணியிருக்கவே மாட்டார். இப்போ தான் தெரியுது Suriya அந்த படத்தை விட்டு ஏன் விலகினார் அப்படிங்கிற ஒரு விஷயமும். ஏன்னா பிதாமகனில் Vikram உக்கு கொடுத்த அதே கேரக்டரை இந்த இடத்துல வந்து அருண் Vijay பண்ணியிருக்காருன்னா அப்படியே கரெக்டாக 100% அது அப்படியே பொருந்தும். அதில் கமெண்ட்ஸில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பிதாமகன் பார்த்த மாதிரியே இருக்குது, பிதாமகன் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏழை அது பிதாமகன் தாமலே அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா பிதாமகனை தான் அப்படியே ரீக்ரியேஷன் பண்ணி வச்சிருக்காருங்கிறது அப்பட்டமாக தெரியுது. ஸோ Suriya வந்து ஆல்ரெடி பிதாமகனில் செத்து போயிடுவார் அந்த கேரக்டரில். செத்து போனோன்னா எப்படி Vikram உக்கு பிள்ளையா பிறந்து அப்படி தான் வந்தால் நான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த Suriya வே யோசிச்சதுனால என்னன்னு தெரியல, இந்த படத்துக்கு உனக்கு ஒரு கும்பிடு, உன் கதைக்கு ஒரு கும்பிடு, உன் படத்துக்கு ஒரு கும்பிடுன்னு சொல்லி பெரிய கும்பிடா போட்டு தலைவன் கங்குவாக்கு போயிட்டார். அப்படியே நம்மளும் ஒரு கும்பிடா போட்டு கங்குவால நெகட்டிவ் கேரக்டர் நடிச்சிருந்தாலும் நல்ல பேர் வாங்கியிருப்பார். ஓவராலாக வணங்கான் டீசர் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஜிவி பிரகாஷோட மியூசிக்கை நான் சொல்கிறேன். அதை தாண்டி வந்து ஆங்கிள்ஸு, ஃப்ரேம்ஸு, ஸ்கிரிப்ட்லாம் நல்லா இருக்குது. பட் ஏதோ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பாலா படமாக ஒட்டலையோ, அதாவது பாலா வந்து ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ண மாதிரியான ஒரு படமாக இதை எடுத்துட்டாரோ, கை நாச்சியார் அதுக்கப்புறமா தாரை தப்பட்ட மாதிரியான ஒரு ஷேடு இருக்குது, அப்படியே அப்பட்டமாக தெரியுது. வணங்கான் டீசர்னு பார்த்ததுக்கப்புறமா உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்படியா ஒரு பக்கம் வணங்கான் டஃப் கொடுத்துட்டு இருக்கும்போது குறுக்க நம்மால் Dhanush வர்றாரு. அவர் ஒன்றும் சொல்லாமல் கொள்ளாமலாம் வரல, அவர் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டோட தான் வந்தார். ஏன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு ராயன் படத்தோட, அதாவது Dhanush ஓட 50வது படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நேற்று சாயங்காலம், அதாவது 24 ஹவர்ஸ் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ண ஒரு டீம் தான் D50 team. அப்போ 6 மணி எப்படா ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே குப்பரை படுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் Dhanush ஓட ராயன் படம் இப்படி வருமா அப்படி வருமா நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது 6 மணிக்கு அஃபிஷியலாக ஒரு ஃபர்ஸ்ட் லுக் விட்டாங்க. நான் கூட சரி ஒரு மோஷன் போஸ்டராக வரும், சன் பிக்சர்ஸ் வேறு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. சிம்பிளாக இருந்தால் போஸ்டர் வாட்டிட்டேன் நீ பார்த்துட்டு போன்ற மாதிரியான ஒரு போஸ்டர் விட்டாங்க. சரி போஸ்டரை டவுன்லோட் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த Vadivelu ஒரு காமெடியில் சொல்லுவார்ல, மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மூக்கில் திணிச்சிட்டே இருப்பானுங்க. மல்லிப்பூ வாங்கி திரும்பி பார்த்தா உள்ள பேப்பர் இருக்கும், எங்கடா பூவை காணோம், பெரிய பித்தலாட்டமாக இருக்குன்ற மாதிரி 6 மணி வரை வெயிட் பண்ணது இதை பார்க்கறதுக்கு தானன்ற மாதிரி ஆயிடுச்சு. லைக் தூள் படத்தில் நம்ம இவங்க சொல்லுவாங்களா பறவை முடியுமா, இல்லை இந்த கருமத்தை தான் ராத்திரி பூரா கடந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியான்ற மாதிரி, இதுக்கு தான் 24 ஹவர்ஸ் முன்னாடியே நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு. சச்ச எப்படி சொல்கிறது, பேட் பிஹேவியர்னு சொல்ல முடியாது, நம்மளை ஏமாத்திரேன் டிசப்பாயிண்டடான ஒரு மூமெண்ட்டாக தான் இருந்தது. சரி ஓகே, நீ ஏமலே டிசப்பாயிண்ட் ஆகுற அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்கலாம். இன்னைக்கு D50யோட ஃபர்ஸ்ட் லுக் விட போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் விட்டாங்கல்ல, அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணியிருந்தாங்க தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்களா கேமராமேன்? நான் பார்த்தேன். எப்படின்னா Dhanush வந்து திரும்பி நிற்பார், அவர் கழுத்துலேருந்து அப்படியே ரத்தம் ஊற்றும், பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சிருக்கலாம் நமக்கே தெரியும். ஸோ அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான போஸ்டரே இவ்வளோ டெரிஃபிக்காக இருக்கே, அப்போ அனௌன்ஸ்மெண்ட் ஃபர்ஸ்ட் லுக் எவ்வளோ டெரிஃபிக்காக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டே இருந்தேன். நான்லாம் நினச்சேன், அதாவது ராஜனோட இதாக இருக்குமோ, ஒருவேளை வடசென்னை அன்பு அந்த ஷேடு இருக்குமோ, அசுரன் படம் வேறு உள்ளே இருக்குது, அப்போ Dhanush எப்படி வருவார், புதுப்பேட்டை வருமா, எப்படிரா வரும், அவ்வளோ பிளட்டை எந்த பக்கெட்டில் அழுட்டு போகிறதுங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாப்புல என்னை கொஞ்ச நேரத்தில். இந்த வருஷம் Dhanush க்கான வருஷம்டா அப்படின்னு நினச்சா, உன்னை நான் அப்படி நினைக்க சொன்னேனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டாக தான் இருந்தது. ஸோ போஸ்டர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ட்ரக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, இந்த ஒரு படம் இருக்கும்ல, போதை கணமே கணமே, நம்ம ஹரிஷ் கல்யாண் படம் கூட இருக்கும் தெரியுமா, பிரியா பவானி சங்கர் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ஃபுட் ட்ரக் அப்படின்னு இருக்கும். அதாவது வண்டியில் வந்து சாப்பாடு சமைக்கிறது. நம்ம ஊர்லேயே பார்த்துருப்போம் நிறைய இடங்கள்ல, சென்னையில் நிறைய இடங்கள்ல ஒரு வண்டியில் வந்து வேனில் சாப்பாடுலாம் செய்வாங்கல்ல, அது மாதிரியான ஒரு வண்டி இருக்குது. ஒரு பக்கம் காளிதாஸ் ஜெயராம் இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுந்தீப் கிஷன் இருக்கார். காளிதாஸ் ஜெயராம் நமக்கே தெரியும், இப்போ நட்சத்திரம் நகர்கிறது, அதுக்கப்புறம் Vikram படத்தில் வந்து நம்ம Kamal அவர்களோட பையனாக நடிச்சிருவோம். இன்னொரு பக்கம் சுந்தீப் கிஷன் அதுவும் தெரியும். இப்போ கேப்டன் மில்லரில் வேறு லெவலில் ஒரு ஹிட் கொடுத்துருக்காப்புல. கேப்டன் மில்லரில் ஏற்பட்ட நட்பின் காரணமாக என்னன்னு தெரில, தலைவன் வந்து நீ வா என் படத்தில் நடின்னு கூட்டு வந்திருக்கார் போல. ஸோ ஃபுட் ட்ரக்கோட ஒரு பக்கம் அவரும் இன்னொரு பக்கம் இவரும், 2 பேருக்கு சென்டராக நம்ம Dhanush உம் இருக்காங்க. 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா செஃப், அதாவது வந்து சமைப்பாங்க தெரியுமா, குக்கு, அவங்களுக்கான ஒரு அந்த கோட் போட்டிருக்காங்க. கோட்டு கிடையாது, அந்த முன்னாடி என்னவோ போட்டு இப்படி கட்டிலாம் சமைப்பாங்க இல்லை, அது மாதிரியான ஒரு காஸ்டியூமோட தான் இருக்காங்க. கையில் 3 பேர் கையிலுமே ஒரு கத்தி இருக்குது, அந்த கத்தியில் வந்து பிளட் இருக்குது. அதை தாண்டி அந்த போஸ்டரில் டீகோட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த ட்ரக்குக்கு 4 வீல் இருக்குது, அவங்க 2-3 பேர் நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்காங்க. வந்து சாஸ்லாம் இருக்குது. இது மூலமாக ஒரு ஃபுட் ட்ரக் நடத்திட்டு வந்துக்கிட்டு இருக்க ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸும் 3 ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பர்சன்ஸும் இது மாதிரியான விஷயத்தை ஃபேஸ் பண்ண போகிறாங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது வந்து கொஞ்சம் பிளட் பாத்தாக மாறுனுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக இருக்கலாம். ஒரு வேளை வந்து என்னையெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா Dhanush பின்னாடி நிற்கிற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நேற்று விட்டாங்க தெரியுமா, உங்களுக்கு தெரியல கேமராமேன். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டையே அப்படியே கேமரா கொஞ்சம் முன்னாடி எடுத்து போய் Dhanush ஐ முன்னாடி ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறதா கூட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நல்லா இருந்திருக்கும். ஓவராலாக சொல்லப்போனால் டீசராக போஸ்டராக பாலா சரக்கான ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். டீசரும் மொக்கையாக தான் இருக்குது, போஸ்டரும் மொக்கையாக தான் இருக்குது. பாலும் அது எப்படி சொல்ல, பால் திரண்டு போச்சு, சரக்கு மீந்து போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருந்தது. டோஸ் அதான் எப்படி சொல்கிறது, ஸோ டிசப்பாயிண்டடான ஒரு மொமெண்ட் இருந்து தெரியுமா, என்னடா தமிழ் சினிமாவை இந்த இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருந்தது. ஓவராலாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா Dhanush கண்ணிகள் வழக்கம் போல் என்னை கழுவி ஊற்றிங்கன்னு எனக்கே தெரியும். கழுவி ஊற்றுங்க, கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த போஸ்டர் மொக்கையாக தான் இருந்தது, நீங்கள் ஏற்றுக்கிட்டு என்னை கழுவி ஊற்றுங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து பாலா தரப்பிலான அணி, நீங்களும் வந்து வெறி கொண்டு கள்ள விட்டு அடிக்கிற காத்திருக்கீங்களா, கமெண்ட்ஸில் என்னை கழுவி ஊற்ற காத்திருக்கீங்களான்னு தெரில. ஏன்னா நீங்கள் கழுவி ஊற்றுறதுக்கு முன்னாடி வணங்கான் டீசர் நீங்கள் உண்மையாகவே பாருங்கள், அதில் பிதாமகன் மாதிரி எனக்கு ஒரு இடம் கூட வந்து ஃபீல் ஆகலை, இந்த படத்தில் இதுதான் கதைன்னு எனக்கு ஃபீல் ஆகலை, நீ சொன்ன மாதிரி அந்த அருண் Vijay உருமுனது எனக்கு ஃபீல் ஆகலைன்னு சொல்லி நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு எதுவுமே நடக்கலைன்னா நீங்கள் என்னை கழுவி ஊற்றுங்க, தாராளமாக நான் ஏற்றுக்கிறேன், எந்த கவலையும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் GCinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னை திட்டுறதெல்லாம் அடுத்த விஷயம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.